எம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையை விடுத்து செயற்கை விரும்பிகளாக மாறிவிட்டனர். விவசாயத்தை பொறுத்தவரையில் துரிதமானதும் அமோகமானதுமான விளைச்சலை தரும் பயிர்ச்செய்கையையே பலரும் விரும்புகின்றனர். அத்துடன் இயற்கையான முறையில் பழுக்க வைக்கப்படும் பழங்களை விட செயற்கையான முறையில் ரசாயன மருந்துகள் தெளிக்கப்பட்டு பழுக்க வைக்கப்படும் பழங்களுக்கே சந்தை வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. இப்படியான சவால் மிகுந்த சூழலில் எமது மக்கள் செயற்கை உற்பத்திகளை விடுத்து முழுக்க முழுக்க இயற்கை உற்பத்திகளை நுகர வேண்டும் என்ற குறிக்கோளுடன் கிளிநொச்சியில் NATURAL ROOTS எனும் பெயரில் தனது தயாரிப்புகளை உற்பத்தி செய்து விநியோகித்து வருகிறார் அகல்யா.
உணவே மருந்துன்ற அந்த கன்செப்டுக்குள்ள மருந்தடிக்காத பழங்கள் மரக்கறிகளோட சேர்த்து எங்கட டெம்பரேச்சருக்கு, எங்கட ட்ரை சோன், எங்கட வெப்பநிலைக்கு கெமிக்கலி ட்ரீட்டட் ட்ரிங்க்ஸை விட நேச்சுரலா கிடைக்கக்கூடிய இளநீ மற்றது கரும்பு ஜூஸ் மாதிரியான ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு பழத்தை வாங்கி நாங்கள் கொண்டு பிளெண்ட் பண்ணி ஜூஸ் எடுக்கிறத விட கரும்பை நேரவே டக்குன்னு ஜூஸா எடுக்கலாம். அந்த மாதிரி ஈஸியா கிடைக்கக்கூடிய வளங்களை வந்து எங்கட ஆக்களுக்கு கொண்டு வரணும். கோடை காலம் எல்லாம் சரியான வெக்கையா இருக்கும். அந்த டைம்ல நாங்கள் கூட கெமிக்கலி ட்ரீட்டட் ட்ரிங்க்ஸை தான் தேடி போறோம். ஆனா அதுக்கு ஒரு சப்ஸ்டியூட்டை பெர்மனண்டா கொண்டு வரணும் வெரி சீப் பிரைஸ்ல. இதுதான் என்னுடைய நோக்கமா இருந்தது. ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு தெரியும். ஆக்கள் எவ்வளவு சஃபர் பண்ணினோம், கேன்சர், குரோனிக் டிசீஸ் இருக்கு, வீசிங், அதெல்லாம் வந்து ஃபுட் அலர்ஜியால தான் கூடுதலா வாரது, கெமிக்கல் அலர்ஜிஸ். இதுகளுக்காகத்தான் நான் அந்த நேச்சுரல் என்ற ஒரு கன்செப்டை இதுக்குள்ள கொண்டு வந்து அனைவருக்கும் இயற்கையான உணவை கிடைக்கக்கூடிய மாதிரி செய்யறதுதான் எங்களோட கம்பெனியோட நோக்கமும். Not only in Kilinochchi, in Sri Lanka, in world wide அவைலபிளா எங்களோட ப்ராடக்ட்கள், அதாவது மெயினா எங்களோட உள்ளூர் வளங்களை நாங்கள் மார்க்கெட் பண்ணுவோம்.
எமது நாடு உலர் வெப்ப வலயத்தில் காணப்படுவதால் எமது சூழல் வெப்பநிலைக்கு தகுந்த பழச்சாறுகளை அருந்துவதே மிக பொருத்தமானதும் ஆரோக்கியமானதும் ஆகும். ஆனால் நாம் ரசாயன பதார்த்தங்கள் சேர்க்கப்பட்டு கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்களை அதிகம் விரும்பி அருந்தி எமது ஆரோக்கியத்தை கேள்விக்குறியாக்கி வருகின்றோம்.
எங்களோட நாட்டு சர்க்கரையில நாங்கள் கதைக்கிற நாட்டு சர்க்கரையில வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நாங்கள் எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணி அதை ட்ரீட் பண்றது இல்லை. ட்ரெடிஷனல் ப்ராடக்ட்ல சர்க்கரையை புழிஞ்சு சாறு எடுக்கிறது, தாச்சியில வச்சு காய்ச்சுறது, இவ்வளவு தான் எங்களோட ப்ராசஸ். இப்ப எந்த ஒரு மிஷினரியும் நாங்கள் இதுக்குள்ள இடையில மிடில் ஆட் பண்ண இல்லை. இப்போ சென்ட்ரிஃபியூஜல் சிஸ்டம் எல்லாம் இருக்கு, அது ஈஸி ப்ராசஸை ஈஸியாக்கும். பட் அந்த ஆத்தென்டிக்கான டேஸ்ட்டோ உங்களுக்கு அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் அதில் சில வேளையில ரிமூவ் ஆகி போயிடும். அதை நாங்கள் கீப் அப் பண்றதுக்கு தான் அந்த எங்களோட ட்ரெடிஷனல் மெத்தட்டை நாங்கள் மெயின்டைன் பண்றோம். அதாவது தாச்சியில வச்சு காய்ச்சுறது. சாதாரணமா ஒயிட் சுகரோட ஒப்பிடும் போது உங்களுக்கு ஃபைபர் எல்லாம், ஃபைபர் கண்டென்ட் அப்படியே இருக்கும். இப்போ கால்சியம், அயன் அதுகள் எல்லாம் அப்படியே இருக்கும். கரும்பு சாறுல இருந்து எந்த பொருளுமே பிரிச்செடுக்காம அப்படியே காய்ச்சி நீரை மட்டும் ஆவியாக்க வச்சு கரும்புல இருக்கிற அவ்வளோ பெனிஃபிட்டும் கன்சன்ட்ரேட் போமா உங்களுக்கு சர்க்கரையில இருக்க போகுது. சேஃபான நேச்சுரலான என்வாயன்மெண்ட்டை ஹார்ம் பண்ணாத சிஸ்டம். அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸும் என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லியா இருக்கும், மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸும் என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஆஃப்டர் சேல்ஸ் இப்போ நாங்கள் பேக்கிங், டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதுகளையும் வந்து முடிஞ்ச வரைக்கும் எங்களால் என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லியான சிஸ்டத்துல தான் நாங்கள் கொண்டு போகிறோம்.
கிளிநொச்சி ஆனை விழுந்தானில் இயக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட சர்க்கரை ஆலையை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அரசின் ஆதரவுடன் மீள இயங்கச் செய்து கிளிநொச்சி கரும்பு விவசாயிகளுக்கு மாத்திரமல்லாமல் எமது சமூகத்திற்கே நன்மை செய்துள்ளதுடன் தரமான நாட்டுச் சர்க்கரையை மிக விரைவில் இலங்கை முழுவதும் விநியோகிக்க தயாராகிவிட்டார் அகல்யா.
கொழும்புலையோ ஜப்னாவிலையோ இருக்கிறதோட ஒப்பிடும்போது இங்கே உள்ள ஆட்களுக்கு அந்த அவேர்னஸ் குறைவு. என்னடா இப்போ டக்குன்னு கம்பேர் பண்ணினா மார்க்கெட்டில் உள்ள வாழைப்பழமும் இங்கே உள்ள வாழைப்பழமும் உண்டு. ஒரு வாழைப்பழத்தை நாங்கள் நேச்சுரலாக செஞ்சு மருந்தடிக்காம சேம்பரை கட்டி சேம்பரில் பழுக்க வச்சு எடுக்கிறதுன்றது கோஸ்ட் படி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கோஸ்ட் ஆகுதான். இப்போ கொழும்புல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நார்மல் மார்க்கெட் ப்ரைஸை விட ஆர்கானிக்கான ப்ரைஸ் வந்து டபுளாக இருக்கும். ஈவன் ஜப்னாவிலையும் இப்போ அந்த கல்ச்சர் வந்துட்டு கிளிநொச்சி எந்த நான் பார்க்கறதால வெளியில உள்ள ப்ரைஸையும் எங்கட உள்ள ப்ரைஸையும் இப்போ ஈக்குவலாக தான் நாங்கள் கொண்டு போகிறோம். என்னடா ஃபர்ஸ்ட் அவைக்கு அதுக்கான அவேர்னஸ் வரணும், அஃபோர்டபுளாயும் இருக்கணும். ஆர்கானிக்ன்றது உண்மையில பார்த்தா இன்னும் சீப்பாக இருக்கணும். என்ன என்னடா கெமிக்கல்ஸ் ஒன்றும் நாங்கள் அப்ளை பண்ணல அந்த மாதிரி பார்க்கும்போது அதை அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸுக்குள்ளே இதை கொண்டு வரணும்னு தான் முயற்சி எடுக்கிறோம்.
மருத்துவம் சார்ந்த கல்வி கற்றவர் ஆகையால் இயற்கை உற்பத்திகளின்பால் ஈர்க்கப்பட்டு முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்து செயற்படும் இவர் போன்ற தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலமே இயற்கை உற்பத்திகளுக்கான பாரிய மாற்றம் ஒன்றுக்கான விதையை இட முடியும்.
இன்றைக்கு நான் கரும்பு சர்க்கரை ஃபேக்டரியை நான் ஓன் பண்ணலாம், நாளைக்கு நான் இல்லாமல் இருக்கலாம். நான் இல்லாமல் விட்டோடனே அந்த சர்க்கரை நாட்டு சர்க்கரைன்றது இல்லாமல் போகக்கூடாது. ஸோ அதால தான் நான் அந்த ப்ராக்டிஸை வந்து ஃபார்மர்ஸுக்குள்ளால கொண்டு வந்தேன். நான் ஃபார்மர்ஸ் எப்படியும் கரும்பு வச்சிருப்பீனா, பிறகு யாராவது ஒரு ஆள் ஃபார்மர்ஸுக்குள்ளே இன்னொரு ஆள் வருவார் அந்த ஃபேக்டரியை செய்யறதுக்கு. ஸோ சஸ்டைனபிள் ப்ராக்டிஸ்ன்றது நாட்டோ தேயா சர்க்கரை ஃபேக்டரின்றது ரன் பண்ணும். எல்லாருக்கும் அந்த பெனிஃபிட் பிரிஞ்சு போற மாதிரி. இப்போ ஓனா நாங்கள் ஒரு கல்டிவேஷனை செய்யாம ஃபார்மர்ஸோட டைஅப் பண்ணி செய்யறது.
விவசாயம் முதல் கைத்தொழில் மீன்பிடி வரை எமது நாட்டின் பொருளாதார மூலங்கள் அனைத்திலும் இயற்கையை பாதிக்காத செயற்பாடுகளை செய்வதால் மட்டும்தான் எமது நாட்டில் நிலையான பொருளாதார விருத்தியை ஏற்படுத்த முடியும்.